வணக்கம். இன்றைய பதிவு மலர் மருத்துவம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. தலைப்பு: மனைவியுடன் மற்றும் தாம்பத்தியம் கொள்ள முடியாத கணவர், அதனால் விவாகரத்து. சமீபத்தில் படித்த ஓர் செய்தி என்னவென்றால், மகாராஷ்டிர மாநிலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். மனைவியுடன் தாம்பத்தியம் கொள்வதில் நாட்டமில்லை என்று கணவர் கூறியதால் அந்த இளம் ஜோடி விவாகரத்து கோரி வழக்கு தொடர்ந்ததில் அவர்களுக்கு விவாகரத்து வழங்கப்பட்டு இருக்கிறது. உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ இருவரும் ஒன்றுடைய முடியவில்லை என்பதால் அது விவாகரத்து வழங்கப்பட்டுள்ளது. அந்த கணவர் தனக்கு எந்த குறையும் இல்லை, ஆனால் மனைவியுடன் மட்டும் உறவு கொள்ள தன்னால் முடியவில்லை என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். இது ஒரு ஆண்மை குறைவு என்று முற்றிலும் எடுத்துக்கொள்ள முடியாது. இது ஆண்மை குறைவிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. ஒரு நபர் உடல் உறவு கொள்ளும் திறன் உடையவராக இருந்தாலும் மனைவியுடன் அதை செய்ய இயலாத சூழலில் இப்பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. உடல் ரீதியான மன ரீதியான பல காரணங்கள் அதற்கு இருக்கலாம். இருந்தபோதும் இந்த காரணங்கள் எதுவென்று இருந்தாலும் அவர்களுக்கு விவாகரத்து வழங்கப்பட்டுள்ளது. இது போன்ற ஒரு சூழல்களில் அந்த விவாகரத்தை தடுத்து அத்தம்பதியர்கள் மீண்டும் இணைந்து வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளும் தீர்வுகளும் நம்மிடையே இருக்கு என்பதற்காக இந்த விழிப்புணர்வு பதிவு. பொதுவாக அந்த கணவர் மற்ற நபர்களுடன் உறவு கொள்ளக்கூடிய திறன் உடையவராக இருந்த போதும் தன் மனைவியுடன் மட்டும் உறவு கொள்ள இயலாத சூழ்நிலைக்கு உடல் ரீதியான காரணங்கள் இருந்தபோதும் பொதுவான காரணங்கள் மன ரீதியாக இருக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணங்கள் என்னவென்று பார்த்தோம் என்றால், அந்த இருவருக்கும் இடையில் கடுமையான ஒரு கோப உணர்ச்சியின் காரணமாக, அவருக்கு ஒரு பழிவாங்கும் உணர்ச்சியின் காரணமாக அது மேலோங்கி இருக்கும் பட்சத்தில் அது போன்ற அவரால் உடல் உறவு கொள்வதற்கு தன்னை விருப்பத்துடன் இணைத்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கலாம். அல்லது பய உணர்வு, வேறு ஏதேனும் ஒரு காரணத்தினால் அந்த மனைவியின் மேல் இவருக்கு ஒரு அதீத பய உணர்வு ஏற்பட்டு அந்த பயத்தின் காரணமாக கூட அந்த குறிப்பிட்ட நபர், அதாவது அவருடைய மனைவியுடன் உடல் உறவு கொள்ள முடியாத சூழல் இருந்திருக்கலாம். மற்றபடி அவருக்கு அந்த பெண் மீது வெறுப்பும் அல்லது அவர்களுக்கு இடையே வேறு ஏதாவது மனக்கசப்பு, தன்னம்பிக்கையின்மை இது போன்ற எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள் அவருக்கு இருந்திருக்கலாம். இது எல்லாம் பொது காரணங்கள். இதுபோல் இருக்கக்கூடிய நபர்கள் அதற்கான மலர் மருத்துவரை சந்தித்து அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை நன்கு விவாதம் செய்து அதற்கான தீர்வு பெறும் பட்சத்தில் இது போன்ற கேஸுகளில் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு குறிப்பிட்ட நபருடன் மட்டும் தாம்பத்தியம் உறவு கொள்ள முடியவில்லை என்ற சூழல் மாறி மாற்ற முடியும், மாறிடவும் செய்திருக்கிறார்கள். அவர்கள் இயல்பான மற்ற மனிதர்களைப் போல் மீண்டும் தங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு ஏதேனும் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் seven five nine eight three nine one six seven nine என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. நன்றி, வணக்கம்.